வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கர் 25 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பூளவாடி பிரிவுலேருந்து ஒரு 8 கிலோமீட்டரில் அமைச்சிருக்குதுங்க. பூளவாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 கிலோமீட்டர் வரணுங்க. உங்களுக்கு கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஏரிங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி வருங்க. 30 டு 40 அடிக்குள்ளே வருங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக விவசாயம் பண்ணுற ஏரியாங்க. காடு வந்து கிழமேக்கு நிலைங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு காடு வந்து கிழமேக்கு நீலிங்காட்டி பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை ஓடுறதுக்கு அருமையான பூமிங்க. உங்களுக்கு அக்னி மூலை கட்டாயி ஜல மூலை இழுத்து வாஸ்துக்கு வந்துருங்க. கரெக்டாக பல்லடத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 36 கிலோமீட்டர் வரணுங்க பூமிக்குங்க. காடு சரளக்காடுங்க, செம்மண் தாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மல்பெரி போட்டிருக்குறாங்க. அது பக்கத்தில் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த பூமி வந்து வில்லேஜ் ஒட்டியே வந்துருங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 100 மீட்டருக்கு வந்து பஞ்சாயத்து ஏரிங்க. அகலம் வந்து 30 டு 40 அடிக்குள்ளே வருங்க. சுற்றி வந்து விவசாயம் பண்ணிருக்க ஏரியாங்க இது. கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க, நம்ம தான் வாங்கி பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணிக்கலாங்க. வில்லேஜ் ஒட்டி இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. இந்த லேண்டு கிணறாக பார்த்தீங்கன்னா தெக்க வடக்கு வந்து பஞ்சாயத்து ஏரிங்க. நம்ம அக்னி மூலை உள்ளே வந்துக்கலாங்க, இல்லை ஜலமூலை வேணால் உள்ளே வந்துக்கலாங்க. அக்னி மூலை கட்டாயி ஜலமூலை இழுத்த மாதிரி வாஸ்துக்கு வந்துருக்கு பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பிடிச்சா மடி விலை பேசலாங்க. கரெக்டாக பல்லடத்தை வந்து 36 கிலோமீட்டருங்க. உடுமலைப்பேட்டை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து 8 கிலோமீட்டருங்க. உங்களுக்கு தாராபுரம் டு பூளவாடி மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டருங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 100 மீட்டருக்கு பஞ்சாயத்து ஏரிங்க. மொத்த ஏரியா வந்து 1.25ங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.